சகோதரர்கள், இளைஞர்கள், உங்கள் அனைவரையும் விழித்து உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக நீண்ட ஒரு பரப்புரையை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே எல்லா கட்சிகளும் முன்னெடுத்து செல்கின்ற இச்சந்தர்ப்பத்திலே குறிப்பிட்ட ஒரு 5 நிமிடங்களுக்குள் மாத்திரம் பேசி முடிக்க வேண்டும் என்ற கட்டளைக்கு அமைவாக எதிர்வருகின்ற தேர்தலிலே நாங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், அது எவ்வாறு அளிக்கப்பட வேண்டும், அது ஏன் நாங்கள் அந்த வாக்கை அளிப்பதற்கான காரணிகள் என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சிலர் மீது ஏற்பட்ட வெறுப்பின் காரணமாக ஏதோ ஒரு குப்பை தொட்டியிலே அந்த வாக்குகளை கொண்டு போடுவது போன்று சில இளைஞர்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த விடயத்தை நான் இங்கே மிக திறமையாக கையாண்டு பேசிய எங்களுடைய அம்ஜத் அஸ்ஹரி அவர்களுடைய பேச்சிலே மிக திறமையாக அவர்கள் பேசியிருந்தார்கள். நான் நினைக்கவில்லை அது எத்தனை பேர்களுக்கு அந்த பேச்சினுடைய தாக்கம் விளங்கும் என்று. ஏனென்றால் சிலர் மீது ஏற்பட்டிருக்கின்ற வெறுப்பின் காரணமாக நாங்கள் அந்த கட்சிக்கு வாக்களித்து பார்ப்போம் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். உண்மையிலே அது மிக தவறான ஒரு விடயம் என்பதை நான் உங்கள் மத்தியிலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக இரண்டு தரப்புக்கான ஒரு போட்டி நிலைமை எமது சிறுபான்மை சமூகத்துக்குள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒன்று, தற்போதைய ரணில் விக்ரமசிங்கே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் வாக்களிப்பதா, அல்லது இந்த இரண்டு சமூக தலைமையும் தெரிவு செய்திருக்கின்ற இன்ஷா அல்லாஹ் இறைவனுடைய நாட்டத்தின்படி 22ஆம் தேதி ஜனாதிபதியாக இந்த நாட்டை பாரமெடுக்க இருக்கின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்கெடுத்து அவர்களை வெற்றி பெற செய்வதற்கு வாக்களிப்பதா என்கின்ற விடயம். இந்த இரண்டு விடயத்திலும் ஒன்று, சமூகம் சார்ந்த எல்லாரும் நாங்கள் எங்களுடைய கட்சிகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், எனவே அதற்கு வாக்களிக்கின்றோம் என்ற அடிப்படையில் சஜித் பிரேமதாசாவை நாங்கள் ஆதரிப்பதற்கு திரசந்தர்ப்பம் பூண்டிருக்கின்றோம். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த சிறுபான்மை சமூகம், குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தினுடைய பாராளுமன்ற பிரதிநிதிகள் அவர்களுக்கு பின்னாலும் ஏனைய பெரும்பான்மை சமூகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுக்கு பின்னாலும் இருப்பதிலே பல உண்மைகள் தெளிவில்லாமல் எம்மத்தியிலே இருக்கின்றது.
குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிப்பதற்கான மிக முக்கியமான காரணிகள் அவர்களிடத்திலே இருப்பது, இந்த நாட்டிலே ஒரு தேர்தல் வந்துவிடக் கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தை தவிர வேற எந்த விதமான எண்ணமுமே இல்லை. இந்த நாடு எவ்வாறு போனாலும் பரவாயில்லை, இந்த நாட்டிலே ஒரு பிரதேச சபை தேர்தலோ அல்லது ஒரு மாகாண சபை தேர்தலோ அல்லது ஒரு பாராளுமன்ற தேர்தலோ அல்லது ஒரு ஜனாதிபதி தேர்தலோ எந்த விதமான தேர்தல்களும் வராமல் இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மிக உறவுக்காரராக இருந்த இந்த நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் கையாண்ட முறையின் எதிராக நின்று செயற்பட்டவர்கள், எந்த ஒரு தேர்தலுக்கும் முகம் கொடுத்து இந்த நாட்டு மக்களை சந்திக்க முடியாதவர்கள் அந்த அணியிலே சேர்ந்து கொண்டுதான் அந்த ஜனாதிபதி மீண்டும் வந்தால் நாங்கள் இந்த புடவைக்குள் அல்லது வேறு ஆடைகளுக்குள் ஒளிந்து விடலாம் என்ற ஒரே நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கமுமே இல்லை. இதை மறைமுகமாக வைத்துக் கொண்டுதான் இந்த நாட்டை பாதுகாத்தார், காப்பாற்றினார், சிலிண்டர் தந்தார், வேறு எதை எதை எல்லாம் வழங்கினார் இந்த ஜனாதிபதி என்று கூக்குரலிடுகின்றார்கள். அதில் எந்த விதமான உண்மைகளும் இல்லை. இவர்களை பாதுகாப்பதற்காக, ஒரு கள்ள கூட்டத்தை பாதுகாப்பதற்காக ஒரு நரியை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்கான முயற்சி தான் இன்று நடைபெறுகின்றது. இதற்கு எதிராக நாங்கள் செயற்படுவதா, ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு ஜனாதிபதியை கொண்டு வந்து ஒரு சிறந்த நல்லாட்சி இந்த நாட்டுக்கு கொண்டு வருவதா என்பதற்கான இரண்டு தரப்புக்குமான ஒரு போட்டியாகவே இந்த சிறுபான்மை சமூகங்கள் நாங்கள் இதை உற்று நோக்க வேண்டியிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அந்த சுயேட்சை அமைப்புக்கு பின்னாலே இருந்து கொண்டிருக்கின்றவர்களும் பின்னால் இருந்து மறைமுகமாக இரட்டை நாடகம் ஆடிக்கொண்டிருப்பவர்களையும் நீங்கள் சற்று உற்று நோக்கினால் தெரியும். கடந்த ஓரிரு வருடங்களுக்குள் ஏற்பட்ட மாற்றங்கள், மனநிலைகள், பொருளாதார ரீதியாக தங்களை உயர்த்துவதும், ஏனைய ஒப்பந்தங்கள், இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திலே மிக கூடுதலான சீரழிவுக்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் தான். இவர்கள் அடித்த கொள்ளைகளும் இவர்கள் செய்த ஊழல்களும் தான் இந்த நாடு இவ்வளவு சீரழிவதற்கு காரணியாக இருந்தது. அது ஒவ்வொரு விடயத்தையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த 5 நிமிடத்துக்குள் கொட்டி தீர்ப்பதற்கு முடியாது. இதிலே நம்மளை சேர்ந்த நமது சகோதரத்துவமான பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய மிக கூடுதலான ஊழல் மோசடிகள் தான் அதிகமாக இருக்கின்றது. அண்மையிலே நாங்கள் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு முன்னிலையிலே சென்று இது சம்பந்தமான பல முறைப்பாடுகளை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் செய்திருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அது வருகின்ற 22ஆம் தேதிக்கு பின்னரும் தற்போதும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவேதான் இந்த அணியிலே இருப்பவர்கள் ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு முகம் கொடுத்து தங்களை வெற்றி கொள்ள முடியாது என்ற நிலைப்பாட்டில் இருப்பவர்களும், ஒரு மாகாண சபை தேர்தலுக்கு முகம் கொடுக்க முடியாது என்பவர்களும், ஒரு பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முகம் கொடுத்து தங்களை சார்ந்தவர்களை வெற்றி பெறச் செய்ய முடியாது என்பதனுடைய வங்குரோத்து அரசியலுக்கும் இந்த நாட்டை ஜனநாயக ரீதியாக முன்னெடுக்க வேண்டும் என்பதற்குமான ஒரு போராட்டமாக நீங்கள் இதை கருத வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற தேர்தலிலே நீங்கள் எதற்கான போராட்டம் என்பதை உற்று நோக்க வேண்டும். இதற்கிடையிலே ஒரு அணியை பலப்படுத்துகின்ற ஒரு இளைஞர் அமைப்புகள் இந்த பிரதேசத்திலே எமது சமூகம் சார்ந்தவர்கள் முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் திட்ட தெளிவாக எங்களோடு இணைந்து இந்த போராட்டத்திலே சமூகத்துக்காக வேண்டி இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு எதிர்வருகின்ற தேர்தலிலே மிக கூடுதலான வாக்குகளை எமது பிரதேசத்தின் மூலம் இந்த ஜனாதிபதிக்கு அளித்தோம் என்கின்ற பெருமையை எமது இந்த பிரதேசம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எதிர்வருகின்ற தேர்தலிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பதன் மூலம் எமது சமூகத்துக்கான வெற்றியை தீர்மானிக்க முடியும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கும் வாய்ப்பளித்தமைக்காக இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.